அறிவும் பேராற்றலும் கொண்ட இந்த பிரபஞ்சத்தை வணங்கி உங்களையும் வணங்கி வாழ்த்தி மகிழ்கின்றேன். அடியேன் ஜோதிடன் வெற்றிபாலன், திருவள்ளூரிலிருந்து. நம்ம குருவை பற்றி ஏற்கனவே பார்த்தோம். அந்த குருவினுடைய தொடர்ச்சி, ஒருவர் ஜாதகத்தில் குரு பலமிழந்து இருந்தால் அதே திருமணம் செய்யக்கூடிய நபர் பார்ட்னர், தன்னுடைய பார்ட்னர் அவருக்கும் குரு பலமிழந்து இருந்தால், இந்த இருவருடைய ஜாதகத்தில் குரு பலமிழந்து பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடம், அந்த ஐந்தாம் இடத்தின் அதிபதி பலமிழந்து இருந்தால் இவர்களுக்கு குழந்தை பாக்கியம் பெறுவதற்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். அதுக்கு இப்போ நிறைய பேர் வந்து இந்த குழந்தை பாக்கியத்துக்கு காரணமாக நிறைய இந்த ஸ்பெஷலிஸ்ட் ஹாஸ்பிட்டல்லாம் போயிட்டு இருக்காங்க, கருத்தரிப்பு மையங்களுக்கு. அவங்கெல்லாம் ஒரு முறை வந்து ஜோதிட ரீதியான உங்கள் இருவருடைய ஜாதகத்தை ஆய்வு செய்து அதற்குண்டான கிரகங்களுடைய அந்த கதிர்வீச்சுக்களை உள்வாங்க முடியுமா என்று அது சம்பந்தப்பட்ட கோயில் ஸ்தலங்களுக்கு சென்று அதெல்லாம் பெற்றமே என்றால், அந்த கதிர்வீச்சு உங்களுக்குள்ளே வந்தது என்றால் உங்களுக்கு கருத்தரிக்கலாம் வாய்ப்பு உண்டு. இது சயின்டிஃபிக்கலான ரீசன்ஸ்லாம் இருக்குது. நீங்கள் நேரடியாக தொடர்பு கொண்டு நேரடியாக வந்தீங்கன்னா, தம்பதியர்கள் இருவரும் நேரடியாக வந்தீங்கன்னா அதனுடைய நிலைப்பாடுகள் என்னென்னு உங்களுக்கு எடுத்து சொல்லி அது மூலியமாக பரிகாரத்தின் மூலியமாக உங்களுக்கு அந்த குழந்தை பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மருத்துவர்களும் சொல்லுவாங்க, உடலில் ஒன்றும் மாற்றம் இல்லையே, நல்லா இருக்கே, எதுவும் ப்ராப்ளம் இல்லையே, உங்களுக்கு கரு உருவாயிடும், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படிலாம் சொல்லுவாங்க. அப்படி இருந்தும் ஏன் இந்த தடை தடங்கள் வர்றதுன்னா, இந்த ஜோதிட ரீதியாக உங்களுடைய ஜாதக ரீதியாக பூர்வ புண்ணிய கர்மாவின் காரணமாக உங்களுக்கு அந்த குறைபாடுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது ஒருவருக்கு இருந்து ஒருவருக்கு இல்லைன்னா குழந்தை பிறந்துடும். அப்போ இருவருக்குமே அது இருந்துச்சுன்னா அது குழந்தை பிறந்ததுக்கு கஷ்டம். இது வந்து நாங்கள் ஜாதகம் பார்க்கும் பொழுது பத்து வித பொருத்தங்களில் மகேந்திர பொருத்தம்னு சொல்லிட்டு குழந்தை பொருத்தம் பாக்கி இருக்குன்னு தானே சொன்னாங்க, நாங்கள் பண்ணுமேன்றது அது ஒரு கணக்கு தான். இருந்தாலும் பூர்வ புண்ணியம் என்று சொல்லக்கூடிய உங்கள் ஐந்தாம் இடம், அதனுடைய ஜாதக கட்டத்தில் அந்த இடம் எப்படி இருக்குது, அந்த கோள் எப்படி இருக்குது, அந்த கோளுடைய நிலைப்பாடு எப்படி இருக்குன்னு இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். அது தெரிஞ்சுக்கிட்டு அதுக்குண்டான விஷயங்களை நம்ம செய்யணும். அதனால் நீங்கள் எதை பற்றியும் நீங்கள் கவலைப்படாதீங்க. நீங்கள் ஒரு முறை என்னை வந்து அணுகுங்க. இந்த இந்த ஒரு ஜோதிட ரீதியான ஒரு முயற்சி எடுத்துட்டு அதுக்கு பிற்பாடு நீங்கள் வந்து நீங்கள் உங்களுடைய கருத்தரிப்பு மையங்களுக்கு சென்று நீங்கள் அதை பாருங்கள். ஆனால் அதுக்கு முன்னாடி இதுலேயே உங்களுக்கு சொல்யூஷன் கிடைக்கும்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். அந்த மாதிரி நான் நிறைய பேருக்கு கொடுத்துருக்கேன். அதனால் நீங்களும் பலனடையலாம், வந்து பாருங்கள். இது குருவினுடைய முழுக்க முழுக்க குரு குருவினுடைய குறைபாடு தான். அதனால் நீங்கள் வந்து பாருங்கள். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.